குரான் படி இறை தூதர்கள் 27 பேர். அதில் 3 பேர் பிரசித்தி பெற்றவர்கள். முதலில் மோசஸ் என்கிற மூசா நபி. மூசா நபிக்கு அருளப்பட்ட செய்திகள்தான் தோரா எனப்படும். இதுதான் யூதர்களின் வேதம். அடுத்து தாவீது என்கிற டேவிட் கொடுத்தது சங்கீதங்கள். சாலமன் மன்னரும் மிகச் சிறப்பாக எழுதியிருப்பார். அடுத்து இயேசு சுவாமி என்கிற ஈசா நபிக்கு அருளியது காஸ்பல். இவை அனைத்தையும் கிறிஸ்தவர்கள் வேதமாக போற்றி வழிபடுகிறார்கள். இறுதியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் மூலம் இறக்கிய செய்திகள்தான் குரான். இதை சொல்லிக் கொண்டிருக்கிற நான் பெரிய படிப்பாளி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் குரானில், கொஞ்சம் பைபிளில், சில சரித்திர நிகழ்வுகள், சில கேள்வி ஞானங்கள் இவற்றுடன் இறைவன் அருள் வேண்டி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தவறுகள் இருந்தால் குறிப்பிடவும். நபிகள் இறைவன் என்னை கருவியாக கொண்டு செய்திகள் கூறுகிறார் என்று அடக்கத்துடன் கூறுவார். என்னில் ஒன்றுமே இல்லை என்று எளிமையாக கூறுவார். எந்த வேலை என்றாலும் இறைவன் ஒப்புதலுடனேயே செய்வார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவ வாழ்வில் இருக்கும்போது ஜிப்ரீல் தூய வார்த்தைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். அனைத்தும் நபிகள் மனதில் பதிகிறது. தெய்வீக அருளை தாங்க முடியாமல் நபிகள் வீட்டிற்கு வந்து போர்வையை மூடி படுக்கிறார். தெய்வீக குரல் ஒன்று கேட்கிறது. போர்வை மூடி படுத்திருப்பவரே, எழுந்திரும், எச்சரிக்கை செய்வீராக என்று வந்தது. செய்தியை செயல்படுத்த முயற்சிக்கிறார். யாரை எச்சரிப்பது? குறைஷிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முதலில் நல்ல நண்பருக்கு செய்தியை கூறுவோம் என்று முடிவெடுத்து தோழர் அபூபக்கருக்கு இறைவன் அருளிய புதிய மார்க்கம் பற்றியும் தொழு முறைகளை பற்றியும் கூறுகிறார். நபிகளை உயிராய் எண்ணும் அபூபக்கர் உடனே ஏற்றுக்கொள்கிறார். கதீஜா அம்மையார் முதலிலேயே ஏற்றுக்கொண்டார். கதீஜா அம்மையாரின் ஒன்றுவிட்ட சகோதரர் வஃப் என்பவர் கூறுகிறார், மிக அருமையாக இருக்கிறது இந்த மார்க்கம். ஆனால் குறைஷிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உங்களை விரட்டி விடுவார்கள் என்று கூறுகிறார். அவர் மிகவும் படிப்பாளி, கிறிஸ்தவர் வேறு. அதன் பின் வேறு சிலரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து புதிய முறைப்படி தொழுகை நடத்துகிறார்கள். இளம் வயது வாலிபர்கள் சிலர் இணைகிறார்கள். குறைஷிகள் குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவராக இணைகிறார்கள். குறைஷிகளுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. முதலில் கேலி செய்தார்கள். அதன் பின்னர் அடித்து துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். மேலும் மேலும் சிலர் என்ன இருக்கிறது இந்த மார்க்கத்தில் என்று கேட்க வருபவர்கள் உடனே இணைந்து விடுவார்கள். அடுத்து புதிய வழிபாட்டை சுற்றத்தார்க்கு கூறும்படி செய்தி வருகிறது. இப்போது எப்படி கூறுவது என்று நபிகள் சிந்திக்கிறார். ஒரு சிறு மலைமேட்டில் ஏறி நின்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றத்தார்களை மார்க்கத்தில் இணைய வருமாறு அழைக்கிறார். பல தெய்வ வழிபாட்டை கண்டித்து ஒரே தெய்வத்தை வணங்க வருமாறு அழைக்கிறார். அனைவரும் மண்ணை வாரி தூற்றி அவரை அடிக்க வந்தனர்.
பின்னர் வீட்டிற்கு வருபவர்களை அனைவருக்கும் கூற ஆரம்பிக்கிறார். ஆனால் ஓரிருவர் தான் இணைந்தனர். ஒன்றிரண்டு வருடங்கள் ஆனாலும் சிறு குழுதான் உருவானது. சொல்லிக்கொள்ளும்படியாக பெருசாக இல்லை. மலை பள்ளத்தாக்குகளில் அப்படி தள்ளி போய் அனைவரும் தொழுகை நடத்துவாங்க. ஏன்னா அந்த குறைஷிகள் சண்டைக்கு வருவாங்கல்ல, அதுக்காக தள்ளி போய் அவங்களுக்கு பார்க்காதபடி நின்று தொழுகை நடத்துவாங்க. பீஸ் ஆஃப் மைண்டாக சாமியை வணங்கணும்ல, அதுக்காக. குறைஷிகள் இங்கே மங்கும் கேலி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் சிலர் வந்து எங்கே தொழ போனாலும் அங்கே போவாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவோணும் அப்படின்னு. அங்கும் அவர்களை தொழவிடாமல் தொல்லைப்படுத்துவார்கள். இஸ்லாம் மார்க்கத்தில் உள்ள ஒருவர் அதனால் கோபப்பட்டு ஒட்டக எலும்பை கொண்டு அவர்களை விரட்டுவார். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தாக்கக்கூடாது, கண்ணியம் காக்க வேண்டும் என்று கூறினார். அல்லாவும் கண்ணியமாக விலகி வாழுங்கள் என்றுதான் செய்தி கொடுக்கிறார். அதன் பின்னர் தான் பகிரங்கமாக இஸ்லாமில் இணைய மக்களை அழைக்க செய்தி வருகிறது. மக்கா வரும் யாத்ரீகர் என்னதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று கேட்க பேச வருவார்கள். ஏனென்றால் நபிகள் அனைவருக்கும் பிரியமானவர். அந்த தேசத்திலேயே எல்லோரும் விரும்பும் வகையில் இருப்பவர் நபிகள் தான். எனவே அவர்கள் எல்லாம் இவரை பார்க்க வருவார்கள். 2 நிமிடங்கள் பேசினாலே போதும், அவர்கள் அவருடன் இணைந்து விடுவார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் நபிகள் காலத்தில்தான் அரபி எழுச்சி கண்டது. அதற்கு முன்னரே அரபிக்கள் வியாபார ரீதியாக நம் நாட்டிற்கெல்லாம் கப்பலில் வருவார்கள். கரிகால் சோழர் காலத்துல எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், வந்துட்டு போறாங்கன்னு. ஆனால் நபிகளுக்கு பின் கல்வி அறிவு, சரித்திர அறிவு அனைத்திலும் முன்னேறுகிறார்கள். நாட்டை ஆளுவது அனைத்திலும் அவர்களுக்கு திறமை வளர்கிறது. முகமதுக்கு பின், முகமதுக்கு பின், முகமதுக்கு முன் என்று பிரித்து விடலாம். இவ்வளவு அருமையாக முகமது நபி அந்த இஸ்லாத்தை ஆரம்பிக்கிறார், இனி தொடர்கிறார்.